இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது கோபி ராமமூர்த்தியை பற்றி பேசுகிறார். அதில் வந்து அவரோட விருப்பமானதான் பிறந்ததுலேருந்து இருந்தேன், ஆனால் என்னோட சந்தோஷத்துக்காக வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணுறது இந்த வீட்டில் வந்து பெரிய தப்பாக போயிடுச்சு. அதனால் எனக்கு மிஸ்டர் ராமமூர்த்தி பெரிய தண்டனை ஒன்று கொடுத்துருக்கார். நான் என் பசங்களுக்கு நல்ல அப்பாவாக இருந்திருக்கேன், ஆனால் எனக்கு அவர் ஒரு நல்ல அப்பாவாக இல்லை என்று சொல்லிவிட்டு வெளியே வருகிறார். பாக்கிய வெளியே வெளியே வந்து கோபியை நிற்க வைத்து உள்ளே பேசியதை குறித்து பேச ஆரம்பிக்க, என்னோட அப்பாவை பற்றி பேசினதுக்கு நீ வந்து எப்படி பேசணும்னு சொல்கிறியா என்று கேட்க, உங்கள் அப்பாவை பற்றி பேசினதுக்கு நான் எந்த உடன்பாடும் சொல்ல போகிறது கிடையாது, ஆனால் நீங்கள் ஒரு நல்ல அப்பாவாக இருக்கன்னு சொன்னதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் ஒரு நல்ல அப்பாவே கிடையாது. படிக்க வச்ச படிக்க வச்சேன்னு சொல்கிறீங்களே, உலகத்தில் இருக்கிற எல்லா அப்பாவும் செய்ய வேண்டிய கடமையை தான் நீங்கள் செஞ்சீங்க. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணினீங்கன்னு கேள்வி கேட்கிறார். அதுக்கு செழியன் ஜெனியை விரும்பிய போது நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், எழில் அமிர்தாவை விரும்பிய போது நான் தான் திருமணம் செய்து வச்சேன் என்று சொல்கிறார். கடைசி காலத்தில் உங்கள் அப்பாவுக்கு உங்களால் சந்தோஷம் இருந்துச்சா? கிடையாது என்று சொல்ல, கோபி உன் வேஷத்தை வந்து நம்பி இந்த குடும்பம் பின்னாடி இருக்கு, ஆனால் எனக்கு ஒரு காலம் வரும், அப்போ நான் பார்த்துக்கிறேன் என்று சாபம் விட்டு கிளம்புகிறார் கோபி. ரெஸ்டாரண்ட்டில் வந்து கோபி உட்கார்ந்து கொண்டிருக்க அதே நேரம் சாப்பாடு டெலிவரி எடுத்து கொண்டு போகிறார். என்ன டெலிவரி என்று கோபி கேட்க, ராதிகா மேடம் ஆபீஸ் என்று சொல்கிறார். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, இப்போ தான் எடுத்துகிட்டு போகிறீங்களா, எப்பவும் லேட்டாக தான் எடுத்துகிட்டு போவீங்களா என்று கேட்க, சரி கேட்டுவிட்டு அவர்களே வந்து எடுத்து செல்கிறார்கள். சாரி கேட்டுட்டு அவருடைய நண்பர் செந்தில் வர அவருடைய பேசி கொண்டிருக்கிறார். நீ குடிச்சிட்டு அப்படி பண்ணதால் அதனால் ராதிகாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, இனிமேல் அப்படி பண்ணாதன்னு சொன்னால், நான் குடிக்கிறது காரணமாக ராதிகா ராதிகா கிடையாது, என்னோட குடும்பம் அந்த பாக்கியால தான் நான் குடிக்கிறேன்னு சொல்கிறார். பிறகு பாக்கியாவின் ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்ற விஷயத்தை வந்து சொல்ல, நீ எதுக்கு அங்கே போனான்னு கேட்க, அப்பாவுக்கு அஞ்சலி செலுத்தி போட்டோ ஓப்பன் பண்ணாங்க, அதுக்காகத்தான் நான் போனேன், அவ என்னென்னு நாடகம் நடத்துகிறான்னு பார்க்க போனேன்னு சொல்ல, பேசாமல் வந்து கிளம்பி வந்து நினைச்சேன், ஆனால் என் வாழ்க்கையில் ரொம்ப வருஷம் அமைதியாக இருந்துட்டேன், ஆனால் இன்றைக்கு எல்லாத்தையும் பேசிட்டேன்னு சொல்ல, எதுக்குடா உனக்கு இந்த வேலைன்னு சொல்கிறார். யாராச்சும் எதனா சொன்னாங்களா என்று கேட்க, யாருமே எதுவும் சொல்லலை, ஆனால் பாக்கியா தான் வந்து நீங்களே ஒரு நல்ல அப்பா கிடையாது என்று சொன்னால், பசங்களுக்கு தெரியும் அவ யார் எனக்கு சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கறதுக்கு என்று சொல்கிறார். எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை, இதையெல்லாம் விட்டுட்டு என்று சொல்ல, விட முடியாது என்று கோபமாக பேசுகிறார் கோபி. இதையெல்லாம் வேணாம் விட்டுடு என்று நம்பர் சொல்ல, நான் எப்படி குடும்பத்தை விட்டுட்டு தனிமரமாக நிற்கிறானோ அதே மாதிரி பாக்கியாவை நிற்க வைப்பேன் என்று முழு குடும்பத்தோடும் வந்து பேசுகிறார். அவர்கள் நண்பர்கள் எவ்வளவோ சொல்லியும் கோபி முக முக முடிவில் வந்து உறுதியாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியா ரெஸ்டாரண்ட் எழில் கூட பேச என்ன பேசுகிறார், அதற்கு எழில் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.